Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனை குறிவைத்து தாக்கிய ரஷ்யா, இருளில் மூழ்கிய நகரங்கள். நைஜீரியாவில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் 162 பேர் பலி. ரஷ்யா அமெரிக்க ஒப்பந்தம் இன்றுடன் முடிவு. கவலைக்கிடமான நிலையில் அலி கமேனி, ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இந்தியாவில் நூலிழையில் தவிர்க்கப்பட்ட பெரும் விமான விபத்து. ஈரானில் பெண்களுக்கு கிடைத்த அனுமதி முடிவுக்கு வந்த சட்ட சிக்கல்கள். ட்ரம்பை கொலை செய்ய முயன்றவருக்கு ஆயுள் தண்டனை விதிப்பு. மொராக்கோவில் கனமழை, பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரிப்பு. நடுக்கடலில் சம்பவம் செய்த ஈரான், கைப்பற்றப்பட்ட 2 கப்பல்கள். IRGCயின் அதிரடி நடவடிக்கை. பேச்சுவார்த்தையின் முடிவில் நடக்கப் போவது என்ன? அமெரிக்கா இஸ்ரேல் தளங்களை இலக்கு வைத்த ஈரான், ஈரானும் இஸ்ரேலும் போருக்கு செல்லுமா? தொடர்பான விரிவான செய்திகள். உக்ரைனின் வலுசக்தி துறையை குறிவைத்து ரஷ்யா நடத்திய தீவிர தாக்குதல்களால் தலைநகர் கீவ் உட்பட பல நகரங்கள் இருளில் மூழ்கியுள்ளன. சுமார் 20 பாகை செல்சியஸ் வரை குளிர் நிலவும் சூழலில் கீவ் நகரில் மட்டும் 1100க்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் மின்சாரம் மற்றும் வெப்ப வசதியின்றி முடங்கியுள்ளன. பழுதடைந்த மின் விநியோக கட்டமைப்பை சீரமைக்க 200க்கும் மேற்பட்ட குழுக்கள் தீவிரமாக பணியாற்றி வருவதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கடும் குளிரை தாங்க முடியாமல் பொதுமக்கள் மெட்ரோ ரயில் நிலையங்களில் கூடாரங்கள் அமைத்து தஞ்சமடைந்துள்ளனர். கிழக்கு உக்ரைனின் துருஸ்கிவாக் நகரில் உள்ள ஒரு சந்தை மீது ரஷ்யா நடத்திய கிளஸ்டர் குண்டு தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 15 பேர் காயமடைந்தனர். இதேபோல் சப்போரிசியா பகுதியில் நடந்த தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட 14 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கார்கிவ் நகரில் உள்ள மின் உற்பத்தி நிலையம் ஒன்று மீண்டும் சரி செய்ய முடியாத அளவிற்கு பாரிய சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் இந்த தாக்குதலை நாகரீகமற்றது மற்றும் மிகவும் கொடூரமானது என பிரித்தானிய பிரதமர் ஸ்டார்மர் கடுமையாக சாடியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த கோரிக்கையேற்று ஒரு வாரம் தாக்குதலை நிறுத்தி வைத்திருந்த ரஷ்யா தற்போது மீண்டும் தனது தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா அதிகாரிகள் அபுதாபியில் சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் எல்லையில் நிலப்பகுதிகளை கையகப்படுத்துவது தொடர்பான சிக்கல்களால் அமைதி உடன்படிக்கையில் இன்னும் பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை.
நைஜீரியாவின் மேற்கே குவாரா மாகாணத்தில் உள்ள ஓரோ மற்றும் நுகு என்ற இரண்டு கிராமங்களில் ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் சிலர் நேற்று மாலை புகுந்தனர். அவர்கள் மக்களை நோக்கி திடீரென தாக்குதல்களில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் 162 பேர் கொல்லப்பட்டனர். இதனை நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது உமர் ஃபையோ உறுதிப்படுத்தியுள்ளார். இது சமீப காலங்களில் நடந்த மிக கொடூர தாக்குதல்களில் ஒன்றாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். IS அமைப்புடன் இணைந்த லகுராவா என்ற ஆயுத குழுவானது இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சமீப காலங்களாக இந்த குழுக்கள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றன. ரஷ்யா அமெரிக்கா இடையிலான அணுவாயுத ஒப்பந்தம் இன்றுடன் முடிவடைந்தது. ரஷ்யா அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் அணுவாயுதங்களை கட்டுப்படுத்தும் குறைக்கும் நோக்கில் 2010ஆம் ஆண்டில் நியூ ஸ்டார்ட் என்ற ஒப்பந்தம் செய்து கொண்டன. இதன்படி இரு நாடுகளும் தலா 1550 அணுவாயுதங்களை மட்டுமே வைத்துக் கொள்ள முடியும். இந்த ஒப்பந்தம் 2021 காலாவதியாகவிருந்த நிலையில் மேலும் 5 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கிடையான இந்த ஒப்பந்தம் இன்றுடன் முடிவடைந்தது. இந்த ஒப்பந்தத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்க ரஷ்யா கோரிக்கை விடுத்த போதிலும் அதற்கு அமெரிக்கா பதிலேதும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே சீனா அணுவாயுத வளர்ச்சியில் கவனம் செலுத்தி வருவதால் அமெரிக்காவும் தனது ஆயுத கிடங்கை அதிகரிக்க முயல்வதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து மீண்டும் ஓர் அணுவாயுத போட்டி உருவாகுமா என்ற கேள்வியும் உலக நாடுகளிடையே எழுந்துள்ளது. மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது இராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்து வரும் நிலையில் ஈரான் உச்ச தலைவர் அலி ஹமேனி மிகவும் கவலைப்பட வேண்டிய நிலையில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் பேசிய ட்ரம்ப், ஈரான் தற்போது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். எனினும் வெள்ளிக்கிழமை நடைபெறவிருந்த அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தைகள் சீர்குலையும் நிலையில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பேச்சுவார்த்தை இடம் மற்றும் நடைமுறையில் மாற்றம் செய்ய அமெரிக்கா மறுத்ததே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. மேலும் ஈரான் பகுதியில் அமெரிக்கா விமானம் தாங்கி கப்பலை அனுப்பியுள்ள நிலையில் புதிய இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தனது சுயரூபம் சுப்ரீம் லீடருக்கு விளங்கிவிட்டதென்று எர்டோகன் நினைத்திருப்பாரோ என்னவோ தெரியவில்லை. அமெரிக்காவின் விசுவாசமுள்ள முகவரான துருக்கிய அதிபர் எர்டோகனின் ஏற்பாட்டில் துருக்கியின் தலைநகரான இஸ்தான்புலில் அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை ஈரானிய ஜனாதிபதியும் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான இடத்தினை ஓமான் நாட்டிற்கு மாற்றுமாறு ஈரானிய சுப்ரீம் லீடர் திடீரென அறிவித்திருந்தார்.
இந்த அறிவிப்பை அமெரிக்கா ஏற்காமல் பேச்சுக்கு முன்பே தோல்வி அடைந்துள்ள செய்தி வெளியாகிய நிலையில் திட்டமிட்டபடி ஓமானில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று ஈரானிய வெளிவிவகார அமைச்சக செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது ஈரானின் நட்பு நாடான ஓமானில் பேசுவதற்கு ஆரம்பத்தில் அமெரிக்கா விரும்பவில்லை. அதே நேரம் அமெரிக்காவின் முகவரான துருக்கியில் பேசுவதற்கும் ஈரான் மறுத்துள்ளது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தை தொடங்க முன்னமே இவ்வாறான பிரச்சினை தோன்றியுள்ளது உலகளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இந்தியாவின் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்றிரவு 2 பயணிகள் விமானங்களின் இறக்கைகள் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. புறப்பட தயாராக இருந்த ஏர் இந்தியா ஏர்பஸ் A320 விமானமும் ஹைதராபாத்தில் இருந்து வந்த இண்டிகோ ஏர்பஸ் A320 விமானமும் ஒன்றையொன்று உரசிக் கொண்டதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இரண்டு விமானங்களும் மிக குறைந்த வேகத்தில் பயணித்ததால் ஒரு பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் விமானத்தின் ரக்கை முனைகள் சிறிய சேதத்தை சந்தித்ததாகவும் இரண்டு விமானங்களிலும் இருந்த பயணிகள் மற்றும் பணியாளர்கள் எந்த காயமும் இல்லாமல் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் விமான நிறுவனங்கள் விமானங்களை ரத்து செய்து பயணிகளுக்கு மாற்று நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணையை தொடங்கியுள்ளது. இதன்போது விமான நிலைய கட்டுப்பாட்டு மையம் வழங்கிய அறிவுறுத்தல்கள், விமான கையாளும் நடைமுறைகள் குறித்து ஆராயப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதற்கான ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதற்கு இருந்து வந்த நீண்டகால சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வந்துள்ளன. இதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவில் ஈரானின் முதலாம் துணை ஜனாதிபதி முகமது ரேசா ஆரிஃப் கையெழுத்திட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானிய சட்டத்தில் பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டக்கூடாது என்று நேரடியாக தடை விதிக்கப்படவில்லை. இருப்பினும் நடைமுறையில் காவல்துறையினர் பெண்களுக்கு உரிமம் வழங்க மறுத்து வந்தனர். முறையான உரிமம் இல்லாத காரணத்தால் வீதி விபத்துகளின் போது பெண்கள் பாதிக்கப்படுபவர்களாக இருந்தாலும் அவர்களே சட்ட ரீதியாக குற்றவாளிகளாக கருதப்படும் நிலை இதுவரை நீடித்தது. ஜனவரி இறுதியில் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த புதிய தீர்மானம் பெண்களுக்கு பயிற்சி அளிக்கவும் பரீட்சைகளை நடத்தி உரிமம் வழங்கவும் போக்குவரத்து காவல்துறையினருக்கு கட்டளையிட்டுள்ளது. இந்த மாற்றமானது ஈரானில் சமீப காலமாக வெடித்த தொடர் போராட்டங்களின் ஒரு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. 2024 நவம்பரில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடந்தது. இதில் ட்ரம்ப் தலைமையிலான குடியரசுக் கட்சி வெற்றி பெற்றது. தேர்தலுக்கு முன் ட்ரம்ப் மீது 2 முறை கொலை முயற்சி நடந்தது. முதல் முயற்சி ஜூலை மாதம் பென்சில்வேனியா பிரச்சார கூட்டத்தில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது நடந்தது.
தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்ற 19 வயது இளைஞர் ட்ரம்பை நோக்கி சுட்டார். குண்டு ட்ரம்பின் காதை உரசி சென்றதால் அவர் உயிர் பிழைத்தார். தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கேயே சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இதன்பின் செப்டம்பர் மாதம் புளோரிடாவில் உள்ள தனக்கு சொத்தான மைதானத்தில் கோல்ஃப் விளையாடிக் கொண்டிருந்த போது அவர் மீது இரண்டாவது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதிலும் குண்டு ட்ரம்ப் மீது படவில்லை. தூரத்தில் துப்பாக்கியுடன் பதுங்கியிருந்த ட்ரியான் வெஸ்லி ட்ரூத் என்ற நபரை போலீசார் துரத்தி சென்று கைது செய்தனர். கொலை முயற்சி, துப்பாக்கி சட்டமீறல் மற்றும் அரசு அதிகாரிகளை தாக்கியது உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உக்ரைன் போர் மற்றும் ட்ரம்ப் வெளியுறவு கொள்கைகள் மீது ட்ரூத் கடும் அதிருப்தியில் இருந்ததும் அதன் காரணமாகவே இந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டதும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி யூடின் கேனன் குற்றவாளியின் செயல் ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்று குறிப்பிட்டு அவருக்கு ஆயுள் தண்டனையை விதித்து உத்தரவிட்டார். மொராக்கோவில் கடந்த சில வாரமாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அங்கு பெய்த கனமழையால் கசார் எல்கெபீர் நகரம் வெள்ளத்தில் மூழ்கியது. லூக்கோஸ் ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்து அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. ஜிடி ஸ்லீமானி மாகாணத்தின் கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஜார் எல்கபீர் நகரில் மட்டும் சுமார் 50,000 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். அங்கு மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 40 பேர் உயிரிழந்துள்ளனர். 7 ஆண்டு வறட்சிக்கு பிறகு பெய்துள்ள இந்த கனமழையால் அணைகள் அனைத்தும் நிரம்பியுள்ளன. ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் கடற்படை பிரிவு வளைகுடாவில் உள்ள பார்சி தீவு அருகே 2 எரிபொருள் கடத்தல் கப்பல்களை கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளது. IRGC-யுடன் இணைக்கப்பட்ட தஸ்னீம் செய்திகளின்படி 2 கப்பல்களிலும் 1 மில்லியன் லிட்டருக்கும் அதிகமான கடத்தல் எரிபொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவற்றின் 15 வெளிநாட்டு பணியாளர்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகளிடம் பரிந்துரைக்கப்பட்டனர். கடந்த சில மாதங்களாக இந்த கப்பல்கள் ஒரு வலையமைப்பின் ஒரு பகுதியாக எரிபொருளை கடத்தி வந்ததாகவும், ஆனால் IRGC-யின் கடற்படை படைகளால் அவை கண்காணிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானை தாக்குவதற்கான புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தல்கள் மத்திய கிழக்கு முழுவதும் மீண்டும் ஒருமுறை பதற்றத்தை அதிகரித்துள்ளன. நாடு தழுவிய போராட்டங்களால் நாடு நாடு தழுவிய போராட்டங்களால் நாடு சூழப்பட்டுள்ளதால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சமீபத்திய வாரங்களில் தெஹ்ரானுக்கு எதிரான தங்கள் நிலைப்பாட்டை கடுமையாக்கியுள்ளன. அந்த ஆர்ப்பாட்டங்களில் இஸ்ரேல் தலையிடுவதாக ஈரான் குற்றம் சாட்டியது. போர் பேச்சுக்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இஸ்ரேல் மீது பெரும் சேதத்தை ஏற்படுத்துவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. எந்த ஒரு வெளிநாட்டு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள ஈரான் முழுமையாக தயாராக உள்ளது என்று ஹமேனி ஆலோசகர் தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவரின் மூத்த ஆலோசகர் ஒருவர் தெரிவிக்கையில், ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பிய கடிதத்தில் எந்த ஒரு வெளிநாட்டு அச்சுறுத்தலையும் எதிர்த்து நிற்க நாடு முழுமையாக தயாராக இருப்பதாக கூறியுள்ளதாக ஈரானிய செய்தி நிறுவனம் கருத்து வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் இந்த போர் பதற்றங்கள் அதிகரித்தால் இஸ்ரேல் மீதும் தனது ஏவுகணைகள் பாயும் என்று ஈரான் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எதிர்ப்பின் முக்கிய தூணாக மற்றவர்களை நோக்கி ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்கம் இல்லாமல் ஈரான் எந்த ஒரு அச்சுறுத்தல் மற்றும் வெளிநாட்டு எதிரியையும் குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலையும் எதிர்த்து நிற்க முழுமையாக தயாராக உள்ளது என்று அலி அக்பர் வேலாயதி எழுதியதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையான பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை ஓமானில் நடைபெற உள்ள நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் மற்ற நாடுகளின் தலையீடு இருக்கக்கூடாது என்பதில் ஈரான் மிக தெளிவாக இருந்தது. அதன்படி பாகிஸ்தான், சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகள் பங்கேற்பதாக இருந்த நிலையில் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் மட்டுமே நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவோம் என ஈரான் விதித்த நிபந்தனைக்கு அமெரிக்கா அடிபணிய வேண்டியுள்ளது. இது ஈரானின் பிராந்திய செல்வாக்கையும் பறைசாற்றி நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்தால் அனைத்து ஈரானிய ஆயுதப்படைகள், கடற்படை, IRGC மற்றும் விமானப்படை ஆகியவை அதிகபட்ச உயர் எச்சரிக்கையில் உள்ளன என்றும் மற்றும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தளங்கள் மீது பதிலடி தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றன என்றும் ஈரான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.